வணக்கம் நண்பர்களே, இன்னும் சில நாட்களில் உங்களை சுற்றி உலகம் மாறப்போகிறது. 2026-இல் கண் விழிக்கும் போது நீங்கள் அதே பழைய வாடகை வீட்டிலோ, கடன் பிரச்சனையிலோ, அவமானங்களிலோ இருக்கப் போகிறீர்களா? அல்லது உலகம் வியந்து பார்க்கும் ஒரு சாம்ராஜ்யத்தின் அதிபதியாக, ஒரு கோடீஸ்வரனாக கண் விழிக்கப் போகிறீர்களா? பலர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள், மந்திரம் என்பது கடவுளிடம் பிச்சை கேட்பது என்று. அது தவறு. மந்திரம் என்பது பிச்சை அல்ல, அது பிரபஞ்சத்தை ஹேக் செய்யும் ஒரு ரகசிய பாஸ்வேர்ட். அறிவியலே ஒப்புக்கொண்ட உண்மை, இந்த பிரபஞ்சமே அதிர்வுகளால் ஆனது. சரியான சத்தத்தை சரியான முறையில் எழுப்பினால் இரும்பை கூட உடைக்க முடியும் எனும்போது உங்கள் தலைவிதியை உடைத்து மாற்ற முடியாதா? இன்று நான் உங்களுக்கு கொடுக்கப் போவது வெறும் 15 ஸ்லோகங்கள் அல்ல. இவை உங்கள் டிஎன்ஏவை மாற்றி தோல்வியாளனை வெற்றியாளனாக மாற்றும் 15 அணு ஆயுதங்கள். இதை நீங்கள் கேட்க துவங்கும் இந்த நொடியே உங்கள் விதியின் முதல் பக்கம் மாற்றி எழுதப்படுகிறது. உங்களை நம்பி அடுத்த ஒரு மணி நேரத்தை என்னிடம் கொடுங்கள். நான் உங்களுக்கு 2026 ராஜயோகத்தை திருப்பித் தருகிறேன். நீங்கள் தயாரா? இது போன்ற சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக அருட்பாதை சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். முதலில் மனதை தெளிவுபடுத்தும் மந்திரம் ஓம் நமசிவாய. இது வெறும் கடவுளை அழைக்கும் பெயர் அல்ல. இது பிரபஞ்சத்தின் 5 மூலக்கூறுகள், அதாவது பஞ்சபூதங்களை உங்கள் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் ஒரு சவுண்ட் கோட். மனித உடல் என்பது நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகியவற்றால் ஆனது. எப்போது இந்த ஐந்தும் உங்களுக்குள் சமநிலையில் இருக்கிறதோ அப்போதுதான் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிக துல்லியமாக இருக்கும். ஒரு சாதாரண மனிதன் உணர்ச்சி வசப்பட்டு தவறான முடிவுகளை எடுப்பான். ஆனால் இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிக்கும் போது உங்கள் மூளையின் அலைவரிசை ஆல்பா நிலைக்கு செல்லும். இதனால் எப்பேற்பட்ட நெருக்கடியான சூழலிலும் பதறாமல் சிதறாமல் ஒரு ராஜாவைப் போல நிதானமாக சிந்திக்கும் ஆற்றல் கிடைக்கும். அந்த தெளிவான மனநிலையே 2026இல் உங்களை வெற்றியின் உச்சிக்கு கொண்டு செல்லும் அடித்தளமாகும். இரண்டாவது, பயத்தை அழிக்கும் மந்திரம் ஓம் திரயம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனான் மிருத்யோர் முக்ஷீய மாம்ருதாத். வணிகத்திலும் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய எதிரி பயம். முதலீடு செய்ய பயம், தோல்வியடைந்தால் என்ன செய்வது என்ற பயம், உடல்நிலை பற்றிய பயம். இந்த பயங்கள் உங்களை முடக்கி போடும். மகா மிருத்யுஞ்சய மந்திரம் என்பது ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரை போல செயல்படும். இது உங்கள் ஆழ்மனதில் வேரூன்றி இருக்கும் பயத்தை அறுத்து எறியும். வெள்ளரிக்காய் எப்படி பழுத்தவுடன் கொடியிலிருந்து தனக்கு எந்த வலிக்கோ காயமோ இன்றி தானாக விடுபடுகிறதோ, அதுபோல நீங்களும் உங்கள் பிரச்சனைகள் மற்றும் பயங்களிலிருந்து மிக இயல்பாக விடுபடுவீர்கள். எதற்கும் துணிந்து நிற்கும் ஒரு வீரனை இந்த மந்திரம் உங்களுக்குள் உருவாக்கும். அந்த துணிச்சலே கோடீஸ்வரன் ஆவதற்கான முதல் தகுதியாகும். மூன்றாவது, அறிவை கொடுக்கும் மந்திரம் ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
இன்றைய டிஜிட்டல் உலகில் உடல் உழைப்பை விட மூளை உழைப்புக்கே மதிப்பு அதிகம். ருத்ர காயத்ரி மந்திரம் என்பது உங்கள் அறிவை தீட்டும் ஒரு சாணைக்கல்லாகும். சிவபெருமானின் ருத்ராம்சம் என்பது வேகமானது, காயத்ரி என்பது ஒளியானது. இவை இரண்டும் சேரும்போது உங்கள் மூளையின் நரம்பியல் பாதைகள் தூண்டப்படுகின்றன. மற்றவர்கள் ஒரு பிரச்சனையை மணிக்கணக்கில் யோசித்துக் கொண்டிருக்கும் போது நீங்கள் நொடிப்பொழுதில் அதற்கான தீர்வை கண்டுபிடிப்பீர்கள். உங்களின் உள்ளுணர்வு மிக கூர்மையாகும். சந்தையில் நாளை என்ன நடக்கப் போகிறது என்பதை இன்றே கணிக்கும் தீர்க்க தரிசன பார்வையை இந்த மந்திரம் உங்களுக்கு அருளும். இதுதான் ஸ்மார்ட் ஒர்க் செய்வதற்கான ரகசியம். நான்காவது, வறுமையை ஒழிக்கும் மந்திரம். விஸ்வேஸ்வராய நரகார்ணவ தாரணாய கர்ணாமிருதாய சசிசேகர தாரணாய கற்பூர குந்த தவளாய ஜடாதராய தாரித்ரிய துக்க தகனாய நமசிவாய. பலருக்கு பணம் வரும், ஆனால் கையில் தங்காது. இதை ஓட்டை பானை என்பார்கள். ஏதோ ஒரு கர்மவினை அல்லது எதிர்மறை ஆற்றல் உங்கள் செல்வத்தை ஈர்த்துக் கொள்கிறது என்று அர்த்தம். தாரித்ரிய தகன ஸ்தோத்திரம் என்பது வறுமையை எரித்துச் சாம்பலாக்கும் ஒரு அக்னி குண்டம் போன்றது. இதை நீங்கள் சொல்ல சொல்ல உங்கள் வீட்டைச் சுற்றியும் உங்கள் உடலை சுற்றியும் படிந்திருக்கும் தரித்திரம் எனும் இருள் விலகும். தேவையற்ற மருத்துவ செலவுகள், வண்டி பழுதுகள், ஏமாற்றங்கள் குறையும். பணம் உள்ளே வருவது மட்டுமல்லாமல் வந்த பணம் பல மடங்காக பெருகி நிலைத்து நிற்கும் லட்சுமி கடாட்சத்தை இந்த மந்திரம் உறுதி செய்யும். ஐந்தாவது, கடன் விடுதலை மந்திரம். ருணத்ரய விமோசனாய நமஹ அல்லது ஓம் ருண முக்தேஸ்வராய நமஹ. கடன் என்பது மனிதனின் சுயமரியாதையை கொல்லும் ஒரு நோய். எவ்வளவு சம்பாதித்தாலும் வட்டி கட்டுவதற்கே சரியாக இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியாது. இந்த மந்திரம் ருணம் என்னும் கடனை தீர்க்கும் மாமருந்து. இதை தொடர்ந்து ஜபிக்கும் போது பிரபஞ்சம் உங்களுக்கு புதிய வருமான வழிகளை திறந்துவிடும். நீங்கள் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து உதவிகள் கிடைக்கும். கடனை திருப்பிக் கொடுப்பதற்கான சூழல் சாதகமாகும். அதே சமயம் உங்களுக்கு வரவேண்டிய வராத பணமும் வந்து சேரும். கடன் இல்லாத மனிதனே உண்மையான ராஜா. அந்த ராஜ வாழ்க்கையை இந்த மந்திரம் உங்களுக்கு மீட்டுத் தரும். ஆறாவது, செல்வம் ஈர்ப்பு மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் ஐம் குபேராய அஷ்டலக்ஷ்மி மம குருஹே தனம் புராய புராய நமஹா. குபேரன் செல்வத்தின் பாதுகாவலர், சிவன் செல்வத்தை அருளுபவர். இவர்கள் இருவரையும் இணைக்கும் இந்த மந்திரம் ஒரு சக்தி வாய்ந்த பணகாந்தம். உங்கள் வீட்டில் அல்லது அலுவலகத்தில் இந்த மந்திர அதிர்வலைகள் இருக்கும்போது செல்வம் தானாக ஈர்க்கப்படும். ஒரு பூவை நோக்கி வண்டு எப்படி வருமோ அப்படி தொழில் வாய்ப்புகளும் பணமும் உங்களை தேடி வரும். இது வெறும் பணத்தை மட்டும் தருவதில்லை, நிலம், வீடு, தங்கம் போன்ற நிலையான சொத்துக்களை சேர்க்கும் யோகத்தையும் உண்டாக்குகிறது.
2026 உங்கள் சொத்து மதிப்பு பல மடங்காக உயர்ந்திருக்க இந்த மந்திரமே காரணமாக இருக்கும். ஏழாவது, நேரத்தின் மேலாண்மை மந்திரம். தேவராஜ சேவியமான பாவனாங்கரி பங்கஜம் வியாழ யக்ஞ சூத்திரமிந்து சேகரம் கிருபாகரம். உலகில் யாராலும் வாங்க முடியாத ஒரே விஷயம் நேரம். கோடீஸ்வரனுக்கும் பிச்சைக்காரனுக்கும் ஒரு நாளில் 24 மணி நேரம்தான். ஆனால் அதை எப்படி பயன்படுத்துகிறோம் என்பதில்தான் வெற்றி இருக்கிறது. கால பைரவர் காலத்தின் கடவுள். இந்த மந்திரத்தை சொல்லும் போது உங்கள் உடலில் உள்ள சோம்பேறித்தனம் மற்றும் தள்ளிப்போடும் மனநிலை அடியோடு அழியும். ஒவ்வொரு நொடியும் பொன்னானது என்ற விழிப்புணர்வு உங்களுக்குள் ஏற்படும். மிக குறைந்த நேரத்தில் அதிக வேலைகளை செய்து முடிக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் திறமை உங்களுக்கு கைகூடும். எட்டாவது, அசுர ஆற்றல் மந்திரம். ஜடாடவி கலஜல பிரவாக பாவி தஸ்தலே கலேவ லம்பிய லம்பிதாம் புஜங்க துங்கமாலிகாம். வாழ்க்கையில் சில நேரங்களில் நாம் மிகவும் சோர்வாக உணர்வோம். தோல்விகள் துரத்தும் போது நம்பிக்கை இழப்போம். அந்த நேரங்களில் சிவ தாண்டவ ஸ்தோத்திரம் ஒரு எனர்ஜி பூஸ்டர் போல செயல்படும். ராவணனின் ஆக்ரோஷமான பக்தியில் உருவான இந்த வரிகள் உங்கள் இரத்த ஓட்டத்தை வேகப்படுத்தும். உங்களுக்குள் இருக்கும் தாழ்வு மனப்பான்மையை அழித்து என்னால் முடியும் என்ற அசுர நம்பிக்கையை விதைக்கும். உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒரு கம்பீரம் குடிகொள்ளும். எதிரிகளை மிரள வைக்கும் ஆளுமை திறனை இது உங்களுக்கு வழங்கும். ஒன்பதாவது, கர்மா நீக்கும் மந்திரம். த்ரிதலம் த்ரிகுணாகாரம் த்ரிநேத்திரம் த்ரியாயுதம் த்ரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏக பில்வம் சிவார்ப்பணம். நான் யாருக்கும் கெடுதல் செய்யவில்லையே, எனக்கு ஏன் இந்த தோல்வி என்று பலரும் கலங்குவார்கள். இதற்கு காரணம் பூர்வ ஜென்ம கர்மா. நாம் முற்பிறவியில் செய்த வினைகள் கண்ணுக்கு தெரியாத தடைகளாக நம் முன்னேற்றத்தை தடுக்கும். வில்வ இலை சிவனுக்கு பிரியமானது. பில்வாஷ்டகம் மந்திரம் 3 பிறவிகளின் பாவங்களையும் கழுவும் சக்தி கொண்டது. இது உங்கள் வாழ்க்கை பாதையில் உள்ள முட்களை அகற்றி மலர்களை தூவும் வேலையை செய்யும். அதிர்ஷ்டம் ஏன் என் பக்கம் வரவில்லை என்று ஏங்கிய நிலை மாறி தொட்டதெல்லாம் துலங்கும் அதிர்ஷ்டசாலியாக நீங்கள் மாறுவீர்கள். பத்தாவது, கண் திருஷ்டி நீக்கும் மந்திரம். ஓம் அகோரேப்யோ அதகோரேப்யோ கோர கோர தரேப்யஹா சர்வேப்யோ சர்வ சர்வேப்யோ நமஸ்தே அஸ்து ருத்ர ரூபேப்யஹ. நீங்கள் வளர வளர உங்களை பார்த்து பொறாமைப்படுபவர்களின் எண்ணிக்கையும் கூடும். அவர்களின் வயிற்றெரிச்சல் மற்றும் கண் திருஷ்டி ஒரு தீய சக்தியாக மாறி உங்கள் வளர்ச்சியை தடுக்கலாம். அகோர மந்திரம் என்பது சிவபெருமானின் உக்கிரமான பாதுகாப்பு கவசம். இது உங்களை சுற்றி ஒரு கண்ணுக்கு தெரியாத மின்வேலியை அமைக்கும். எந்தவிதமான செய்வினை, பொறாமை பார்வை மற்றும் மறைமுக சதி திட்டங்களும் உங்களை நெருங்க முடியாது. நீங்கள் பாதுகாப்பாக, நிம்மதியாக உங்கள் சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பலாம். 11வது, நம்பிக்கை மற்றும் பணிவு மந்திரம். பிரம்ம மூராரி சுரார்ச்சித லிங்கம் நிர்மல பாசித சோபித லிங்கம் ஒரு மாபெரும் கட்டடம் உயரமாக வளர வேண்டுமானால் அதன் அஸ்திவாரம் ஆழமாக இருக்க வேண்டும். வெற்றியின் அஸ்திவாரம் பணிவு. பணம் வந்தவுடன் மனிதர்களுக்கு தலைக்கணம் வருவது இயற்கை. அதுவே அவர்களின் வீழ்ச்சிக்கும் காரணமாகும். லிங்காஷ்டகம் உங்கள் மனதை அமைதிப்படுத்தி அகங்காரத்தை அழிக்கும். எல்லாம் இறைவன் செயல் என்ற பக்குவத்தை இது தரும். இந்த மனப்பக்குவம் உள்ளவர்களிடம் மட்டுமே செல்வம் தலைமுறைக்கும் தங்கும். எத்தகைய உயரத்திற்கு சென்றாலும் கால்கள் தரையில் ஊன்றியிருக்க இந்த மந்திரம் உதவும். 12வது வழித்துணை மந்திரம். சம்போ மகாதேவ தேவா சிவ சம்போ மகாதேவ தேவேச சம்போ சம்போ மகாதேவ தேவா. வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட பயணம். பிசினஸ் என்பது அதைவிட கடினமான வளைவு நெளிவுகள் நிறைந்த பயணம். இந்த பயணத்தில் விபத்துக்கள் நடக்கலாம், தவறான வழியில் செல்லலாம். மார்கபந்து ஸ்தோத்திரம் என்பது இருட்டில் கிடைக்கும் டார்ச் லைட் போன்றது. நீங்கள் புதிய முயற்சிகளை தொடங்கும் போது சரியான பார்ட்னரை தேர்ந்தெடுக்க, சரியான முதலீட்டை செய்ய இது உங்களுக்கு வழிகாட்டும். ஆபத்தான நேரங்களில் சிவபெருமான் ஒரு நண்பனைப் போல உடனிருந்து உங்களை காப்பார். 13வது ஈர்ப்பு சக்தி மந்திரம். ஓம் நமோ பகவதே ருத்ராயை சர்வ ஜகத் மோகனாய நமஹா. உலகத்தை ஆள நினைப்பவர்களுக்கு தேவை ஆளுமை மற்றும் ஈர்ப்பு சக்தி. மக்கள் உங்கள் பேச்சை கேட்க வேண்டும், உங்களை நம்ப வேண்டும் என்றால் உங்களிடம் ஒரு தனித்துவமான காந்த சக்தி இருக்க வேண்டும். சிவவசிய மந்திரம் உங்கள் முகத்தில் ஒரு தேஜஸையும் குரலில் ஒரு கம்பீரத்தையும் உண்டாக்கும். நீங்கள் பேசத் தொடங்கினாலே எதிரில் இருப்பவர்கள் மெய்மறந்து கேட்பார்கள். முதலீட்டாளர்கள், வாடிக்கையாளர்கள் மற்றும் பணியாளர்கள் உங்கள் சொல்லுக்கு கட்டுப்படுவார்கள். இது உலகை உங்கள் வசப்படுத்தும் மந்திரமாகும். 14வது படைப்பாற்றல் மந்திரம். சாம்பேய கௌரார்த்த சரீரகாயை கர்ஜூர வாசபிரமதாவதாய கபூர கௌரார்த்த சரீரகாய தேவி திக்காயை ச திக்ம்பராய. வெற்றிக்கு ஆணும் பெண்ணும் சமம் என்று சொல்வது போல ஒரு மனிதனுக்குள் ஆண்மை, வீரம், செயல் மற்றும் பெண்மை, கலை, சிந்தனை இரண்டும் சமமாக இருக்க வேண்டும். இதை பிரெயின் பேலன்ஸ் என்பார்கள். அர்த்த நாரீஸ்வரர் மந்திரம் உங்கள் மூளையின் வலது மற்றும் இடது பக்கங்களை சமமாக இயங்க வைக்கும். இதனால் உங்களுக்குள் புதிய புதிய ஐடியாக்கள் தோன்றும். ஒரு பொருளை உற்பத்தி செய்வது எப்படி என்றும் தெரியும், அதை எப்படி அழகாக விற்பனை செய்வது என்றும் தெரியும். இந்த முழுமையான திறமை உங்களை சந்தையில் தனித்து நிற்க வைக்கும். 15வது வைராக்கியம் மந்திரம். மனோபுத்தி அகங்கார சித்தானி நாகம் சிவோஹம் சிவோஹம். இது ஆன்மீகத்தின் உச்சம், வெற்றியின் ரகசியம். சிவோஹம், நானே சிவன் என்று உணரும் நிலை. லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம், மானம், அவமானம் இவை எதற்கும் கலங்காத ஒரு இரும்பு மனிதராக உங்களை மாற்றும் மந்திரம் இது.
எது போனாலும் நான் பார்த்துக் கொள்வேன், ஏனென்றால் நான் ஒரு சக்தி என்ற அசாத்திய தன்னம்பிக்கையை இது தரும். பிசினஸில் பெரிய சறுக்கல்கள் வந்தாலும் அதை ஒரு தூசு போல தட்டிவிட்டு மீண்டும் எழுந்து நிற்கும் வைராக்கியத்தை இந்த மந்திரம் உங்களுக்கு வழங்கும். இதுதான் உண்மையான வெற்றியாளனின் அடையாளம். இவ்வளவு நேரம் நீங்கள் கேட்டது வெறும் சத்தம் அல்ல, இது ஒரு சத்தியம். இப்போது உங்கள் கையில் 15 தங்கச்சாவிகள் இருக்கின்றன. ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், சாவியை வைத்துக்கொண்டு பூட்டிய கதவுக்கு முன் நின்று அழுபவன் முட்டாள். சாவியை துவாரத்தில் நுழைத்து திருப்புபவனே புத்திசாலி. இன்றிலிருந்து ஒவ்வொரு நாளும் நீங்கள் இந்த மந்திரங்களை உச்சரிக்கும் போது பிரபஞ்சம் உங்கள் கட்டளைக்கு கீழ்ப்படியத் துவங்கும். தடைகள் உடையும், துரோகங்கள் விலகும், பணம் உங்களை தேடி வரும். ஆனால் அதற்கு முன் நீங்கள் மாற வேண்டும். நான் சாதாரண ஆள் என்ற எண்ணத்தை எரித்து விடுங்கள். சிவோகம், நானே சிவன், நானே அந்த படைப்பு சக்தி என்பதை உணருங்கள். 2026ஆம் ஆண்டு காலண்டரில் உங்கள் பெயர் வெற்றியாளர்களின் பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கப் போகிறது. அதை யாராலும் தடுக்க முடியாது. நீங்கள் நினைத்தால் ஒழிய. எழுந்து நில்லுங்கள். உங்கள் சாம்ராஜ்யம் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கிறது. இது முடிவு அல்ல, உங்கள் சரித்திரத்தின் ஆரம்பம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் நமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஓம் நம சிவாய.